ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைட்டிலே பார்த்துருப்பீங்க. என்ன அப்படின்னா பொன்காளி வலசு சித்தர் சுவாமிகள் பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு எப்படி போகணும், எங்கேருந்து எப்படி போகணும், ரூட் எப்படி என்ன அப்படின்னு சொல்லி தான் நம்ம டீட்டெயிலாக இந்த விளாகில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா பொன்காளி வலசு சித்தர் சுவாமி அப்படின்ற அவர் இருக்க இடத்துக்கு தான் போக போகிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து திருச்செங்கோடு டு ஜேடர்பாளையம் அப்படிங்க சித்தாலந்தூர் டு ஜேடர்பாளையம் வழியில் ரைஸ் மில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்டாப்பிங்கிலிருந்து உள்ளே போகணும். ரைஸ் மில்லில் இருந்து சித்தாலந்தூர்லேருந்து வந்தீங்க அப்படின்னா ரைட் சைடும், ஜேடர்பாளையத்துலேருந்து வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடும் வந்து கட்டாகி ரைஸ் மில் அப்படின்ற ஸ்டாப்பிலிருந்து உள்ளே போகணும். உள்ளே வந்து இந்த வழி, இந்த ரூட் இதையெல்லாம் கடந்து தான் வந்து நம்ம பொன்காளி வலசு அப்படின்ற ஊருக்கு வந்து நம்ம போகணும். அதுக்கு போகிறதுக்கு இந்த ரூட் வழியாக போயிட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் வந்து உள்ளே வரும்னு நினைக்கிறேன். உள்ளே வந்து இந்த ரோட்டில் இந்த வீட்டில் இருந்து லெஃப்ட் சைடு கட் ஆகி நாங்கள் வந்து இதில் நேராக போயிடுவோம். இதில் வந்து இந்த அம்புக்குறி போட்டிருக்கீங்க, இதில் வந்து இந்த அம்புக்குறி சைடு போனோம் அப்படின்னா கோவில் வந்து அங்கே இருக்கும். நான் உங்களுக்கு கோவில் காட்டுறேன். இதுதான் வந்து கோவில். இப்போ காட்டக்கூடிய இதுதான் வந்து கோவில். இந்த ஸ்பீட் பிரேக் தாண்டி போனீங்கன்னா அந்த கோவில் தெரியும் பாருங்கள். இதுதான் வந்து கோவில். இது எல்லாமே வந்து கோவிலுக்கு சொந்தமான நிலம் தான், அவங்களோட தான். அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்த்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் ஒரு கோவில் ஃபெஸ்டிவலில் வந்து இந்த டான்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. இது வந்து நான் உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த வீடியோ வந்து காட்டுறேன். இந்த வீடியோ வந்து பொன்காளி வலசு சித்தர் சுவாமிகள் மட்டும் இல்லை, எல்லாத்தையும் கலந்து மிக்ஸ் பண்ணி தான் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு அந்த கோவில் வர்றதுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு லைவ் லொக்கேஷன் வந்து உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணி விடுறேன், பின் பண்ணி விடுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பின் பண்ணி வைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் வந்து போய்கிட்டு இருந்தது. ஃபெஸ்டிவல் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ஊர் திருவிழாவில் வந்து டான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த டான்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பெஷல் ட்ரிங்க்ஸ் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டே ஆஃப்டர்நூன் வந்து ஒரு ஸ்பெஷல் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்லாம் நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம தோட்டத்துக்கு வந்துட்டு தோட்டத்தில் என்னென்ன போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, தோட்டத்தை விசிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஒரே க்ரீனிஷாக கண்ணுக்கு இதமாக பார்க்க அழகாக பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அதையெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தோப்பில் இருந்து ஒரு இளநீர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இளநீர் போட்டு அதில் தான் வந்து அந்த ரெசிபிஸ் வந்து நம்ம செய்ய போகிறோம்.
இளநீர் போட்டு அதில் என்ன செஞ்சோம் அப்படின்னு தானே உங்களுக்கு டவுட்டு. வேறு எதுவும் இல்லை, வெயிலுக்கு வந்து ரொம்ப இதமான பானம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வந்து இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டில் என்ன நடந்துச்சு அடுத்த நாள் அப்படின்னு சொல்லி அதையும் பார்த்துருவோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒன்று ஒன்றா பார்ப்போம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடு எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து என்ன செஞ்சுருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு கத்திரிக்காய் புளிக்குழம்பு, சின்ன வெங்காயம் போட்ட புளிக்குழம்பு, வேறு லெவல் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சு. கத்திரிக்காய் புளிக்குழம்பு. அடுத்து வந்து சாம்பார், தக்காளி சாம்பார். தக்காளி சாம்பார் அப்படின்னா அதில் வந்து முருங்கைக்காய் வந்து ஆட் பண்ணியிருந்தோம். முருங்கை ஆட் பண்ண சாம்பார் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். தக்காளி சாம்பாரில் முருங்கைக்காய் ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து செம்ம அட்டகாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பூசணிக்காய் பொரியல் தான் வந்து செஞ்சுருந்தோம். பூசணிக்காய் பொரியல் வந்து அல்டிமேட்டாக இருந்துச்சு. பூசணிக்காய் வந்து பொரியல் நீங்கள் சாப்பிட்ட அனுபவம் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் வந்து ஒரு ஹாய் பை சொல்லிட்டு போங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு hi or nice or whatever it is, உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு கமெண்ட்டை போட்டு போங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம பூசணிக்காய் வந்து ரெடி ஆனதுக்கப்புறம் அதில் தேங்காய் கோகனட் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிட வேண்டியதான். அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். கோகனட் ஆட் பண்ணுறது வந்து நம்ம கோகனட்லாம் வந்து ரெடி பண்ணி உடச்சி கொண்டு வந்து கிச்சனில் வச்சாச்சு. அதை துருவி அதை ஆட் பண்ணோம் அப்படின்னா கோகனட் வந்து அருமையாக உடஞ்சிருந்துச்சு, அட்டகாசமாக. அதை ஆட் பண்ணோம் அப்படின்னா வேலை முடிஞ்சுது. அடுத்து பார்த்திங்கன்னா வெயில் வந்து ரொம்ப சூடு வாட்டி எடுத்தது. அதுக்கு தான் வந்து நம்ம தோட்டத்துக்கு போயிட்டு இளநீரை கொண்டு வந்திருந்தோம். அதை கொண்டு வந்து மிக்சி ஜாரில் அடிச்சுட்டு அதில் வந்து அந்த கோகனட் வாட்டரை வந்து ஆட் பண்ணி ஒரு பாயாசம் மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஜில்லுன்னு வெயிலுக்கு இதமாக செஞ்சு அப்படியே ஒரு டம்ளர் குடித்தோம் அப்படின்னா வேறு லெவல் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு ஐஸ் க்யூபெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து செய்கிற பிளான் பண்ணி செஞ்சோம். டேஸ்ட் வந்து செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். வெயிலுக்கு இதமான அருமையான பானம். அப்படியே அந்த தேங்காயை கடித்து அதில் அப்படியே நட்ஸு, பாதாம், முந்திரி, திராட்சை எல்லாம் ஆட் பண்ணி அந்த ஒரு சிப்புக்கு ஒருக்கா வந்து அந்த நட்ஸை கடிக்கும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே டெசர்ட் குடிக்கிற மாதிரி வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து இன்னைக்கு வெயிலுக்கு வந்து இதமாக இதுதான் வந்து செஞ்சுருந்தோம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி மோரே குடிக்கட்டினா ஒரு நாள் வந்து டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து இது ட்ரை பண்ணியிருந்தோம். டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சு, சும்மா சொல்லக்கூடாது, வேறு லெவல் அல்டிமேட்டாக இருந்துச்சு. என்னடா வேறு லெவல் வேறு லெவல்னு சொல்லிட்டே இருக்காங்கன்னு பார்க்குறீங்க. ஆமாங்க மக்களே, நெக்ஸ்ட் வீடியோ ஒரு நல்ல வீடியோவோட சந்திக்கிறேன். டாடா, பாய், டேக்.